கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தெரிய வந்ததா?
கனகதாரா, தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இருந்து தொடர்ச்சியாக இந்த ரேஷன் அரிசி என்பது கேரளாவுக்கு கடத்தப்பட்டு வருகின்றன. இதனை தடுக்கவும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கின்றனர். ஆனால் பல்வேறு முயற்சிகள், பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டாலும் ஒரு சில வேளைகள் தான் இது போன்ற ரேஷன் அரிசி என்பது சிக்குகிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் மாவட்ட பறக்கும் படை தனி வட்டாட்சியாளர் பாரதி தலைமையில் நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையான திராயன்குழி பகுதியில் அவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு வேகமாக ஒரு தமிழக பதிவெண் கொண்ட சொகுசு கார் வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் கை செய்கை காண்பித்து அந்த காரை நிறுத்த முயற்சி என்பது மேற்கொள்கின்றனர். ஆனால் கார் நிற்காமல் தொடர்ச்சியாக அங்கிருந்து மாற்று பாதை வழியாக உண்ணாமலைக்கடை, பயணம், திக்குறிச்சி வழியாக கார் சென்று கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த வருவாய்த்துறை குழுவினரில் இணைந்த ஓட்டுநர் ஜான் பிரைட்டும் இந்த குழுவினரும் தொடர்ச்சியாக அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து சென்று சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் விரட்டி சென்று அவர்கள் அந்த காரை மடக்கி பிடிக்கின்றனர். இந்த நிலையில் ஓட்டுநர் திடீரென காரை சாலையில் விட்டுவிட்டு ஓட்டுநர் தப்பி ஓடுகிறார். தொடர்ச்சியாக இந்த குழுவினர் உடனே அந்த வாகனத்தை சோதனை என்பது செய்த பொழுது அதில் ஒரு டன் ரேஷன் அரிசி என்பது இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. உடனே அந்த ரேஷன் அரிசியையும் அதே போன்று சொகுசு காரையும் அந்த பகுதியிலிருந்து பறிமுதல் செய்து விளவங்கோடு வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த ரேஷன் பொருட்கள் எங்கிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்டன என்பதை குறித்தும் அதே போன்று அந்த காரின் ஓட்டுநர் யார் என்பதை குறித்தும் தற்பொழுது விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக இது போன்ற கடத்தல் சம்பவங்கள் என்பது நடந்து வரும் நிலையில் இதனை தடுக்க அரசு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக மக்கள் ஒரு கோரிக்கை என்பது விடுத்திருக்கின்றனர். இருப்பினும் ஒரு சில பகுதிகள் தான் இது போன்ற வாகன தணிக்கையில் ஈடுபட்டு ரேஷன் அரிசி மடக்கி பிடிப்பதாகவும் பல்வேறு பகுதிகள் வழியாக தொடர்ச்சியாக மேலும் இது போன்ற கடத்தல் சம்பவங்கள் கேரளாவுக்கு அரிசிகள் கொண்டு செல்வது தொடர் கதையாக இருப்பதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக வரும் காலங்களில் தமிழக பகுதியிலிருந்து கேரளாவுக்கு ரேஷன் அரிசி கடத்துவதை முற்றிலும் தடுக்க அரசு ஒரு விரிவான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை எல்லாருடைய ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.